Okay right. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்றார். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனபுதூர் மாயாண்டி சேர்வை அவர்களது காலை. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் கீழ வளவு நல்லி ஐயனார் வீரர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கிறார் திருப்புவனபுதூர் மாயாண்டி சேர்வை அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை நாங்கள் கட்டாயம் முடிந்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கிறார். அழைப்பிலே வரைபடுத்தி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார் சந்திரப்பட்டி பெட்ரோல் பங்கினுடைய உரிமையாளர் அண்ணன் சிவா அவர்களை வருக வருக. அழைப்பிலே வருகைப்படுத்தி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சந்திரப்பட்டி பெட்ரோல் பங்கினுடைய உரிமையாளர் உரிய திரு அண்ணன் சிவா அவர்களை வருக வருக நம்மோடு இருக்கின்றார். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற திருப்புவனபுதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை கட்டாயம் முடிந்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று பெற்ற ஈழவளவு நெல்லி ஐயனார்கள் வீரர்களும் நல்லி ஐயனார்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? அழைப்பு வருகை சிறப்பித்த பெட்ரோல் பங்கினுடைய உரிமையாளர் சிவா அவர்களுக்கு பொன்னாடை போட்டி சிறப்பிக்கப்படுகின்றது. அழைப்பு நிகழ்ந்து வருகை சிறப்பித்த பெட்ரோல் பங்கினுடைய உரிமையாளர் சிவா அவர்களுக்கு பொன்னாடை போட்டி சிறப்பிக்கப்படுகின்றன.
எங்க பார்த்து ஜோரா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை நாங்கள் கட்டாயம் முடிந்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வீரர்களை சேர்ந்த நல்ல வீரர்கள் வீரர்களும் அழைப்பில் விரைவு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கிடாரிப்பட்டியினுடைய பிரசிடண்ட் மதிவாணன் அவர்களை வருகவர் என்று கூறியிருக்கிறோம். அழைப்பில் விரைவு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கிடாரிப்பட்டி ஹேமலதா மதிவாணன் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களை வருகவர் என்று கூறியிருக்கின்றோம். அவர்களுக்கு பொன்னாடை போட்டு சிறப்பிக்கப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா, சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா, காளைக்கு காளையில் உரிமையில் ஊட்டிய ஊக்கமா இல்லை இந்த காளையை நாங்கள் கட்டாய கொடுப்போம் என்கின்ற ஒன்பது வீரர்களுடைய இயக்கமாக என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்தை சொன்னாலே வடமாடு நிகழ்ச்சியை நினைத்தாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி ரசிகர் பட்டாளத்தை பெற்று தனி சிறப்பை பெற்ற திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவர்களது ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காக்க ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றன. காலை களம் காக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சூரக்கொண்ட தொழிலதிபர் பி எஸ் ஸ்ரீராஜா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஆந்திரப்பட்டியை சேர்ந்த பெரிய கருப்பத்தேவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்று பத்தாயிரத்தி ஒன்று. நான் சமயத்தை சிறப்பான முறையில் விளையாடிக் கொண்டிருக்கின்ற மைத்திரி சவுண்டே மிக சிறப்பான இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பு தெரிவித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் வாடிவாசலுடைய பயிற்சியாளர் முடக்கத்தான் அண்ணன் மணி சார்பாக வீரபாண்டி நவநீத கிருஷ்ணன் குழு வீரர்களை விழா கமிட்டியாளர் வருக வருக என்று அழைக்கிறார்கள். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பு தெரிவித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற Jallikattu பேரவையினுடைய பயிற்சி மையத்தினுடைய தலைவர் திரு முடக்கத்தானை சேர்ந்த அண்ணன் மணி அணியினரை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமாடு திருவிழாவினுடைய ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த காலை எப்படி முடித்து பரிசு தொகை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை கீழவளவை சேர்ந்த நல்ல ஐயனார் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக கட்டாணிப்பட்டியை சேர்ந்த கொம்பன் காலை சார்பாக மதுரை மாநகரி தேவா அவர்களது மருது காலை. அந்த காலை அடக்குவதற்கு சென்னையம்பட்டியை சேர்ந்த அம்மாச்சியம்மன் ரோஜாப்பூ குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து மேலூர் சுக்காம்பட்டியை சேர்ந்த செல்வபாரத் லாரி உரிமையாளர் சிவகர் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு சூரக்குடி செங்குத்து ஐயனார் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக இறுதியமங்கலத்தை சேர்ந்த தங்கச்சாமி அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு எஸ் எஸ் சி கருங்காலக்குடி மருது அணியினர். அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒத்தைவீடு ஐயங்காலை அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு மணப்பட்டியை சேர்ந்த பன்னீர் ராஜா குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து சொக்கம்பட்டி கே ஆர் அழகுபாண்டி வடக்கு திமுகவின் இளைஞரணி அமைப்பாளர் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு காலையை சேர்ந்த மலையாளி குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து நகரப்பட்டியை சேர்ந்த மொத்த கருப்பன் அவரது கருப்பன் காலை. அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் Jallikattu பேரவையுடைய முடக்கத்தான் மணி அவர்கள் சார்பாக வீரபாண்டி நவநீதன் சேர்வை அவரது குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து மாங்குளம் புலியடி கோவில் காலை. அந்த காலை அடக்குவதற்கு கருப்பாயூர் ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி. அதனைத் தொடர்ந்து இறுதி சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் இலுப்பக்குடி ஜெயங்கண்ணன் பழனியப்பன் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு வடமாடு புகழ் மேட்டுப்பட்டி சென்ற பால்பாண்டி வீரர்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுள்ளோம். தற்சமயம் ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் கண்டுள்ள காலை வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கோட்டை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அவர்களையும் விழா கமிட்டியாளர் சார்பாக தம்பி நம்பர் ஒண்ணு சப்ஸ்டியூட் சப்ஸ்டியூட் இருந்தா கையை தூக்கி இறங்குங்க. தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற
சப்ஸ்டியூட் இறங்கினாலும் கையை தூக்கி இறங்கிக்கலாம்.
சப்ஸ்டியூட் இறங்கினாலும் உள்ள இறங்கிக்கலாம். அண்ணே மெடிக்கல் டீம் கொடுவாங்க, மெடிக்கல் டீம் கொடுவாங்க. சப்ஸ்டியூட் இறங்க. தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவேற்றுவிட்டன. வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன என்று பெருமகிழ்ச்சியோடு தெரிவிக்கப்படுகிறார். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசு தொகை மதுரை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் கீழவளவு நல்ல ஐயனார்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றனர். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சூரக்குன்ற தொழிலதிபர் பி எஸ் இளையராஜா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, அரிட்டாபட்டியை சேர்ந்த பெரிய கருப்பு தேவர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்று அல்ல இரண்டு அல்ல பத்தாயிரத்தி ஒன்று. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறப்பு பெயரை தங்கி சென்று கொண்டிருக்கின்றார் திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த காலை எப்படி இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பதில் இருந்து சிரமித்துக் கொண்டிருக்கின்ற Tamilnadu Jallikattu பயிற்சி மையத்தினுடைய தலைவர், மாநில தலைவர் திரு முடக்கத்தான் மணி அவர்களுக்கு எல்லா கமிட்டியாளர் சார்பாக கொண்டாடி பெற்று கருதப்படுகிறது. கோட்டைமேடு ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும் ராஜாஜி அவர்களுக்கும் விழா கமிட்டியாளர் சார்பாக கொண்டாடி பெற்று கருதப்படுகிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம்
தம்பி
கேமரா வாங்க. மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டியை சேர்ந்த இளமநாயகியம்மன் குழு வீரர்கள் கிராம பொதுமக்கள் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற திருவிழாவுடைய ஏழாவது சுற்று நிகழ்ச்சி காலை திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசு வென்றே ஒரே நோக்கத்தோடு கீழவளவை சேர்ந்த நல்ல ஐயனார்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா, கீழவளவுக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? Tamilnadu Jallikattu பேரவையினுடைய பயிற்சி மையத்தினுடைய மாநில தலைவர் உயர் திரு முடக்கத்தான் மணி அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கலைப்படுகிறது. மேலும் அவர்களுடன் வருகை சிறப்பித்த திரு திருப்பூரை சேர்ந்த சண்முக பிரியன் அவர்களுக்கும் விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கலைப்படுகிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுல ஓடி எங்க பார்த்தோம்? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மேட்டுப்படி சேர்ந்த திரு சிறப்பு அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கரைப்படுகிறது. மேட்டுப்படி சேர்ந்த திரு சிலம்பு அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கரைப்படுகிறது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சூரக்குண்டு தொழிலதிபர் பி எஸ் இளையராஜா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, பெரிய விருப்ப தேவா அவர்கள் சார்பாக ஒன்று இரண்டு ஐநூத்தி ஒன்று, விழா கமிட்டியாளர் சார்பாக அத்தனை பரிசுகளை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருச்சி மாவட்டம் திரு குமார் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கருப்பிடுகிறார். திருச்சி மாவட்டம் திரு குமார் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கருப்பிடுகிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த காலை எப்படி முடிந்தது? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் கீழவளவை சேர்ந்த நல்ல அதிகாரிகள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? கீழவளவை சேர்ந்த நல்லி ஐயனார் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சென்றடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவர்களை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றனர். அந்த காலை எப்படியும் பிடித்து மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் கீழவளவு நல்ல ஐயனார் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றனர். இந்த மேட்டுப்பட்டியை சேர்ந்த திரு பாலா அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக கொண்டாடி பற்றி கழிப்படுகிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடங்கள். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கீழவளவை சேர்ந்த நல்ல ஐயனார்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசை பெறுவதற்கு திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா, கீழவளவுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையா காலையா காலை வீரர்கள் வெற்றி பெற்றார். வீரர்கள் வெற்றி பெற்றார்கள். வீரர்கள்.